இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா அந்த 6 மாதத்தில் கிட்டத்தட்ட 110 படம் வந்துச்சு. இந்த 110 படத்தில் ஓடினது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 படம் தான் ஓடி இருக்கு. ஒன்று aranmanai 4, இன்னொன்று garudan, இன்னொன்று maharaja. இந்த மூணுமே ஹிட்டு. மீதி இருக்கிற அத்தனை படமும் டப்பா டான்ஸ் ஆடி விட்டது. ஓகே, இந்த செகண்ட் ஆஃப் இந்த இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்ததுமே வந்தார் யார்? கமல் சார், இந்தியன் 2, ஒரு 300 கோடி ரூபா பட்ஜெட்டுன்னாரு. அது பெரிய டப்பா. சரி, ஓகே, இதுக்கு அடுத்து என்னையா? அதுக்கு அடுத்து ரெடியாக இருக்கார் சார், விஜய் படம் வருது சார், செப்டம்பர் 5. ஓகே, அடுத்து என்னென்னா கங்குவா, அது வந்து Deepavali release sir. Okay, Rajinikanth படம் வேட்டையன் வருது சார். சரி, இங்கிட்டு விக்ரம் படம் ஒன்று வருது சார், தங்கலான். ஓகே, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் வச்சு பாலா ஒரு படம் ரெடி ஆகிட்டு இருக்கு சார், வெரி குட். அப்புறம் அஜித் விடாமுயற்சி லைக்கா ரெடியாக இருக்குது சார். இதெல்லாம் இந்த இயர் செகண்ட் ஹாஃபில் வருது. ஓகே, செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதுமே ஒரு பெரிய டப்பா கமல் சார் கொடுத்துட்டாரு. இவங்க அடுத்து இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு டேட்டு, தீபாவளியா அக்டோபர் ஒவ்வொரு டேட்டு சொல்லிட்டா பிறகு படங்கள் காம்பினேஷன் பார்ப்போம். இதுக்கு நடுவில் வந்து அவன் டப்பிங் படங்கள் புஷ்பா 2 வரும் சார், அந்த டேட்டு எப்போ என்ன டேட்டுன்னு ப்ரொடியூசர்ஸ் வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜனங்களும் சரி பெரிய ஆர்டிஸ்ட் படம் ஒரு ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிறக்கெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கறதுக்காக ரெடியாக இருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ப்ரொடியூசரும் வந்து படத்துக்கு வாங்குறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. எல்லாமே நீங்கள் வந்து எங்கே சுற்றினாலும் ஆர்டிஸ்ட் படமாக இருந்தாலும் ரெட் ஜெயின் போகணும். ரெட் ஜெயின் போனீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நான் வந்து வேணுமா ஒன்று பண்ணுறேன் சார், தியேட்டர் புக் பண்ணிடுவேன், கியூபுக்கு வேணுமா பணம் கட்டுறேன், கலெக்ஷன் ஆச்சுன்னா உங்களுக்கு தர்றோம், பணம் கொடுத்து நாங்கள் வாங்குவது இல்லை அப்படின்னு ரெட் ஜெயின் முடிவு பண்ணிவிட்டார்கள். அதனால் நீ சரி நீ பணம் கொடுக்கலன்னு எப்படி கிளியரன்ஸ் வச்சுருப்ப? ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு பட்ஜெட் எல்லாம் 300 கோடி, 350 கோடி, 150 கோடி, 200 கோடி, எல்லாம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லாம் பேன் இண்டியா மூவி. சரி, ஓகே, அதனால் ஃபைனான்ஸ் கிளியர் பண்ண முடியாதுங்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்போ எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அத்தனை படங்களும் இருக்கிறது என்பது தான் ஒரு உண்மை. அதனால் இவங்க வந்து ஆர்டிஸ்ட் படங்கிறதுனா தியேட்டரில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே, ஒவ்வொரு தியேட்டர்லேயும் ஒரு டெபாசிட் வாங்கலாம். இப்போ உதாரணமாக வந்து ரஜினி சார் படம் வேட்டைன்னா சரி ஓகே, சின்ன தியேட்டராக இருந்தால் 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் இதை வாங்கி இந்த தியேட்டரில் வாங்கி இவங்களுக்கு ப்ரொடியூசர்ஸ் கொடுத்து இவங்க வந்து ஃபினான்ஸ் கிளியர் பண்ணி தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஆர்டிஸ்ட் படமாக இருந்தால் தான் உள்ளே வருவான், உள்ளே வந்து பார்க்க வருவான். சரி, யார் இருக்கா? அஜித் இருக்கார், விஜய் இருக்கார், இங்கே ஒரு ஓப்பனிங் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து டிக்கெட் 200 ரூபா முடியும். ஏன்னா கேட்டிங்கன்னா இந்தியன் 2 டிக்கெட்டே 200 ரூபா.
இதில் ஆன்லைனில் புக் பண்ணி தான் போகணும், அதுக்கு ஒரு 50 ரூபா. இப்போ தேட்டருக்கு நீங்கள் போகிறதுக்கு 50 ரூபா செலவு பண்ணால் 300 ரூபா கொடுத்து படம். ஏன்னா அத்தனை பேரும் திட்டுறான்னா, சங்கரை திட்டுறான்னு காரணம் 300 ரூபா, 300 ரூபா ஒருத்தனுடைய உழைப்பு. அந்த 300 ரூபா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பான். இன்னும் சங்கர் இன்னும் எல்லாருமே திட்டுறாங்க, படம் நல்லா இல்லைன்னு திட்டுறதா? நல்லா இருக்கும்போது ஆமாம், நல்லா இருக்கும்போது எல்லாம் பாராட்டினான்ல. இந்தியன் ஒன்று நல்லா பண்ணேன்னு சொன்னாங்க, முதல்வன் நல்லா பண்ணியிருக்குன்னு எல்லாம் பாராட்டினான். திட்டுறானே, ஏன் திட்டுறான் அவன்? அவன்கிட்ட நீ காசு வாங்கியிருக்கியா? 300 கோடி ரூபா வந்து நீ வாங்கியிருக்க, அதனால அவன் திட்டுறான். அதனால வந்து ஆர்டிஸ்ட் நம்பி வருவான். அதனால ஒரு தேட்டருக்காரனும் டெபாசிட். என்ன தேட்டருக்காரனுக்கு பிஸ்னஸ் வேணும்ல, அவனும் அஜித் படமா சார் ஓகே நான் 20 லட்ச ரூபா தரேன்னு கொடுப்பான். விஜய் படம்னா கொடுப்பான், ரஜினி சார் படம்னா கொடுப்பான். அதை வாங்கிட்டு கொடுத்து சரி இவன் வாங்கிட்டு என்ன டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர் ஓகே, அதை வாங்கி ப்ரொடியூசரை கொடுத்தோன்னா ப்ரொடியூசர் வந்து இதாக ஃபைனான்ஸ் கிளியர் பண்ணி ரிலீஸு. அதுக்கு மேலே ஓடலைன்னு வைங்க, மறுபடியும் திருப்பி கேட்பான், திருப்பி கொடுக்கணும். இப்போ இந்தியன் 2க்கெல்லாம் வந்து சுபாஷ்கான் வந்து கொடுத்த காசெல்லாம் திருப்பி கொடுத்தாகணும். இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார், சரி இல்லை சார் அடுத்து ரஜினிகாந்த் படம் அது ஃப்ரீயாக ஓட்டுங்க சார்னா கொடுத்தாகணும். அது மாதிரி வழி இல்லை. ஆனால் சரி ரெகுலர் ப்ரொடியூசர்னா கொடுத்துருவான், அடுத்த படமே எடுக்காத ப்ரொடியூசர்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சினிமா வந்து போகிற பார்க்க பார்த்தேன். ஆனால் இந்தியன் 2 ரிசல்ட்டு பார்க்கும்போது எல்லாருமே பயந்துட்டாங்க. அது ரஜினிகாந்தே சொல்லிட்டார், இந்த படத்தை சங்கர்னு நல்லா பண்ணியிருக்கலாங்க. அவர் படம் பார்த்துட்டு இவருமே கதை கேட்டு பண்ண சும்மா எல்லாம் வந்து இவர் அண்ணாத்தைன்னு ஒரு படம் பண்ணார், பெரிய டப்பா. ஏதோ ஜெயிலில் இருந்து தமன்னாவுக்கா ஓடி போயிடுச்சு, அவ்வளோதான். அவங்களுக்கெல்லாம் அதில் கிடையவே கிடையாது. ஸ்டோரி நாலேஜ் ஆர்டிஸ்ட்க்கெலாம் இருக்குன்னு கிடையவே கிடையாது. யார் ப்ரொடியூசர்? சன் டிவி காசுக்கு வருமா? வரும். ஓகே. யாரை சொல்கிறாங்க டேரக்டர் சார் இந்த படம் பண்ணியிருக்கான், ஓகே. இப்போ என்ன கதை, என்ன கதை சொன்னாலும் என்ன 1,88,000 படம் வந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுவான் யங்ஸ்டர், சரி போவோம், ஒன்றா ஓகே அதிர்ஷ்டம் அப்படின்னு போய்கிட்டே இருப்போன்ட்டு அவங்க காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதான் ஒரு உண்மையை தவிர புதுசாக கதை இது படம் வந்துருக்கு, அந்த நாலேஜ் கிலேஜுங்கிறது டேரக்டரும் கிடையாது, ஆர்டிஸ்ட்டும் கிடையாது, ப்ரொடியூசருக்கும் கிடையாது உண்மை. அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் 2 உடைய ரிசல்ட் வந்து டோட்டலி இந்த அஜித்து, விஜய், ரஜினி, கமல் எல்லாருக்குமே வந்து சூர்யா கீரியா அந்த பேன் இண்டியாங்கிறதே வந்து இந்த வருஷத்தோடு அது க்ளோஸ் ஆகிருங்கிறது தான் என்னுடைய கணக்கு கணிப்பு. நன்றி, வணக்கம்.